என் பெயர் தாஜனனி. நான் ஃபர்ஸ்ட் பிஎஸ்சி சிஎஸ்லேருந்து படித்து வருகிறேன். நான் இங்க பேச வந்துள்ள தலைப்பு கல்வி என்னும் அதிகாரத்தில் குறள் எண் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. தாமின் புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். இதனை திருவள்ளுவர் கல்வி என்னும் அதிகாரத்தில் இயற்றியுள்ளார். இதனுடைய விளக்கம், ஒரு ஊ- ஒரு கிராமத்துல வந்து ஒரு அப்பா ஒரு அப்பாவுக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு. அவருக்கு வந்து ஒரு மொத்தம் மூணு பசங்க இருந்தாங்க. அந்த மூணு பசங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம அந்த ஊர்ல வந்து திரிஞ்சுட்டு இருப்பாங்க. அவரோட அப்பாவுக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சுன்னு தெரிஞ்சனால நம்ம பசங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்ட்டு அவரோட பசங்களை மூணு பேரையும் வர சொல்லிட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் என்ன வேணும்னு கேளுங்க, ஏன்னா நான் இப்ப வந்து இறந்து போற நிலைமைக்கு வந்துட்டேன், எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மூணு பசங்க கிட்ட சொல்லுவாரு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் பையன் கிட்ட கேட்பாரு, உனக்கு என்னப்பா வேணும்ட்டு. அதுக்கு அவருடைய ஃபர்ஸ்ட் பையன் வந்து, எனக்கு உங்களுடைய வீடும் வாசலும் எனக்கு கொடுங்க, எனக்கு அது போதும் அப்படின்னுவாரு. அதுக்கப்புறம் அவரோட ரெண்டாவது பையன் கிட்ட கேட்கும்போது அவரோட ரெண்டாவது பையன் வந்து, எனக்கு உங்களோட நகை செட்டு பணம் எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் அவரோட மூணாவது சின்ன பையன் அவர்கிட்ட கேட்கும்போது அவரு மட்டும், எனக்கு வந்துட்டு உங்களுடைய ஓலைச்சுவடி வேணும்ப்பா, எனக்காக நீங்க சேர்த்து வச்சு அந்த ஓலைச்சுவடியே போதும்ப்பா அப்படின்னு மூணாவது பையன் சொல்லுவாரு. இதெல்லாம் அவங்க அப்பா வந்து அவங்க அந்த பசங்களுக்கு ஆசைப்பட்டதே கேட்டதே அவர் கொடுத்துருவாரு. அந்த பசங்க மூணு பேரும் வந்து ஒரு ஒரு ஊருக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கி விட்டுட்டு ஒரு ஒரு ஊருக்கு போயிடுவாங்க. அந்த ஊர்ல வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பசங்களை வந்து நல்லா செல்வாக்கா நல்லா ஜாலியா அந்த ஊர்ல வந்து அவங்க கிட்ட இருக்கிற அவங்க அப்பா கிட்ட இருந்து வாங்கின பொருள் எல்லாத்தையும் வாங்கி நல்லா ஊர்ல ஜாலியா சுத்திட்டு இந்த மாதிரி இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் வந்து அந்த கிராமத்தை வந்து வெள்ளம் வந்துரும். அந்த வெள்ளம் வந்தனால அந்த கிராமத்தை வந்து அந்த கிராமமே மொத்தமா அழிஞ்சிரும். அதனால அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பசங்க கிட்ட அவங்க அப்பா கொடுத்த நகை பொருள் எல்லாமே வந்து மொத்தமா அழிஞ்சு போயிடும். அப்ப அவங்க வந்து அங்க இருக்கிற விறகுகளை வச்சு இதை வந்து கட் பண்ணி வித்து அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பொருள் அழிஞ்சிட்டனால இதெல்லாம் வித்து வாழ்ந்துட்டு வந்து நிற்பாங்க. அவருடைய இந்த அப்பாவோட மூணாவது பையன் லாஸ்ட் பையன் அவன் மட்டும் ஒரு அந்த கிராமத்துல ஒரு மாளிகையில ஒரு மன்னனா வாழ்ந்துட்டு வருவான். அவன் வந்துட்டு ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து சொல்லி அனுப்பாரு, இந்த மாதிரி அந்த ரெண்டு பசங்கள வர சொல்லுங்க அப்படின்ட்டு. அந்த மன்னனை பார்த்தோன்னே இவங்க ஓடி போயிடுவாங்க. அப்புறம் அந்த மன்னன் வந்து அந்த ரெண்டு பசங்களையும் பார்த்து போய் கட்டி பிடிச்சிருவாங்க. அவரை கட்டி பிடிச்சிட்ட உடனே கேட்பாங்க, என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்னு அவங்க வந்து கேட்பாரு. அண்ணன்களே என்ன ஞாபகம் இல்லையா அப்படி கேட்பாரு. அதுக்கு அவங்க வந்துட்டு இல்ல எங்களுக்கு ஞாபகம் இல்ல சொல்லிட்டோன்னே அந்த அண்ணன் சொல்லுவாரு, எங்களுக்கு வந்துட்டு நீ நான் உங்களோட மூணாவது தம்பி அப்படின்னு. அதுக்கு அவங்க அண்ணன் கேட்பாரு, எப்படிடா நீ எல்லாம் எங்க மன்னனா வந்த அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லுவாரு, நான் வந்து எனக்கு அப்பா ஓலைச்சுவடியை வச்சு நான் வந்து இந்த ஊர்ல வந்து நல்லா படிச்சு ஞானத்தை வளர்த்து ஒரு மன்னனா இந்த கிராமத்துல நான் வந்திருக்கேன். எப்பயுமே வந்து நம்ம கிட்ட இருக்க பொருள் எல்லாமே அழிஞ்சு போயிடும், கல்வி நம்ம கிட்ட அழிஞ்ச போது நம்மளோட படிப்பு தான் நமக்கு கடைசியில கை கொடுன்னு சொல்லி அந்த அந்த கதையை வந்து அவர் முடிச்சாரு. நன்றி.